குருவே சரணம் சரணம்.
அவங்க தான் செய்யறாங்க காலையில இருந்து பசங்க.
ம். ம்.
அங்கிருந்து 2 வீடு தள்ளி தான் நம்ம வீடுங்க ஸ்ரீ. நம்ம வீட்டுல இருந்து டெய்லி இன்னைக்கு 1 hour வந்து உட்கார்ந்து பேசிட்டு போறாங்க, வரவே மாட்டாங்க. ஏன்னா உடம்பு முடியாது, எப்பவுமே பெட் ரெஸ்ட்லயே இருப்பாங்க.
ஓ! ஓன் சிஸ்டரா ஸ்ரீ அவங்க? ம்.
அவங்க என்னுடைய சித்தப்பா பொண்ணுங்க ஸ்ரீ.
ம். சரி, சரிங்க ஸ்ரீ. ஆ, ஆ.
அது வந்து அவங்க வர மாட்டாங்க. நானும் கூப்பிட்டு வர சொல்றேன், என்னால முடியல, நடக்க முடியல அப்படின்னுவாங்க.
ம்.
டயர்டாவே ஃபீல்.
ஆ, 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 ஆ. Okay, okay.
அது சுத்தமாவே மாறி இருக்கு. ஒரு 3 டேஸாவே வந்து வராங்க, பேசுறாங்க, அது எனர்ஜியாவே இருக்காங்க.
ம்.
அது நல்லா என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நானும் தான் நேற்று கேட்டேன் ஒய்ஃபை, என்னப்பா ஆச்சு,
நார்மலா சொல்லுவாங்க. ஆ.
என்னப்பா இது மாதிரி கொடுத்துமே அப்படின்னு கேட்ட பிறகு, என்னப்பா இது அன்னைக்கு வாங்கினா மறுப்பு கூட சொல்ல, டக்குன்னு வாங்கி வாயில போட்டு சாப்பிட்டாங்க, அந்த பூவை கையில் வச்சுட்டாங்க.
ம். ஆ.
நானும் எதுவும் கூப்பிடல, ஹாஸ்பிட்டலும் கூப்பிட்டு போல.
ம்.
ரஜினியோட அண்ணன் ஒய்ஃப் மேடம் அவங்க.
சரி, சரிங்க ஸ்ரீ. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இந்த மாதிரி எதுவும் கூப்பிட்டும் போல, 3 நாள்ல நல்லா சேஞ்சஸ்ப்பா அப்படின்னாங்க.
ஓ! சூப்பர் ஸ்ரீ.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து சரி நான் ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்கேன் மாஸ்டர், கண்டிப்பா அந்த பூ எடுத்துட்டு போனது மாஸ்டர் அங்க நான் அனுப்பிச்சு வச்ச மாதிரி தான் ஃபீல் பண்ணேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா ஸ்ரீ. ஆமாங்க ஸ்ரீ. அவரோட எனர்ஜி அவருக்கு நம்ம வைக்கக்கூடிய அந்த எல்லா திங்ஸ்லயுமே பார்த்தீங்கன்னா, அவரோட எனர்ஜி இருக்கும் ஸ்ரீ.
அந்த
அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு.
அது அது ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன் சரி. அது இன்ன வரைக்கும் அவங்க அதை ஒரு சின்ன விஷயம் கூட உட்கார்ந்து சோர்வடையில அவ்வளோ இதுவா பாசிட்டிவாகவே இருக்காங்க சரி. அதுதாங்க ஸ்ரீ ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு.
சூப்பர், சூப்பர் ஸ்ரீ. நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா நல்ல பரவாயில்ல தானே ஸ்ரீ.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார், அதை நான் ஃபீல் பண்ணேங்க.
ம். ஆ, அதான், அதான், அதாங்க Sri. Super Sri. Very good, very good. பரவாயில்ல, நீங்க அவங்களுக்கு கஷ்டம் உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி வந்த உடனே உங்களுக்கு அந்த மாதிரி தோணி இருக்கு பாருங்க.
ஆமாங்க சார். அது நான் இப்போ மாஸ்டர்கிட்ட பேசும்போது உட்காந்து நான் அது பாதுகைண்ட உட்காந்து பேசும்போது என் கையில ஃபுல்லாக அதை வச்சுட்டு நான் அருள் காப்பு சொன்னேங்க ஸ்ரீ. அந்த அருள் காப்பு கொடுத்து கொடுத்தேன்.
சரிங்க ஸ்ரீ. ஆ, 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 ஆ.
ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் மனசுல நினைச்சிட்டு மாஸ்டர்கிட்ட சொல்லும் போது அது என் மனசுல இது எல்லாமே தோணுது. மாஸ்டர் என்கிட்ட பேசுற மாதிரி அருள் காப்பு சொல்லு கண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்குது.
ம்.
அதை சொல்லிட்டு நான் கையில கொடுத்துட்டேன்.
சரி, சரிங்க ஸ்ரீ. ஆ.
எனக்கு ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ணல, இது கொடுத்துட்டு உடனே கொடுத்துட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓ! சரி, சரிங்க ஸ்ரீ. ஆ.
அது இதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்துச்சுங்க சார். நான் உட்காந்து கண்ணை மூடி
ஆமாங்க ஸ்ரீ, ஆமாங்க ஸ்ரீ. ஆ.
நம்மளால பிளான் பண்ண முடியல, எதை எடுப்போம் எதை செய்யணும் அப்படின்லாம் இல்லைங்க சார்.
ம், ம், ம்.
டக்கு டக்கு டக்குன்னு நான் செஞ்சேன்.
ம்.
ஒரு செகண்ட்ல அந்த எண்ணத்துக்கும் அது கேப்ல வந்து ஒரு மனசுல ஒண்ணு சொல்லுங்களா ஸ்ரீ, ஒரு கமாண்டிங் வரும்ல,
ஆமாங்க ஸ்ரீ. ஆமாங்க ஆமா.
இதெல்லாம் நடக்குமா, இல்லை இப்படியெல்லாம் இருக்குமா, இதெல்லாம் கொடுக்கலாமா அப்படின்ற அந்த அது ஏற்படவே இல்லைங்க ஸ்ரீ. மனசை மட்டும் கொஞ்சமா பேசும், அதை மனசுல கூட சொல்லும். ஆமா, கொஞ்சம் உட்காரும்போது கண்ணை மூடும் போது எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் செகண்ட் நடந்துச்சுங்க ஸ்ரீ.
ம் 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 ம்.
டக்கு டக்கு டக்குன்னு நான் எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட அதுல எந்த இதுவும் பின்வாங்கல. அது என்ன அப்படி போகவே போகுது.
ஓ, ஓகே.
நடந்தேறிடும், அவங்க ரிக்கவர் ஆயிடுவாங்கன்ற அந்த எண்ணம் தான் மேலோங்குது.
ஆ ஆ ஆ ஓகே.
பார்த்துருவோம், 2-3 டேஸ் வெயிட் பண்ணி கூட பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு அப்படியே விட்டுட்டாங்க சார்.
ஓ, சரி சரிங்க சார்.
நேற்று தான் அதை சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி.
உண்மையிலே சூப்பருங்க சார்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.